அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இடையவட்டி. என் பேர் விக்டோரியா ராணி. நான் தலைமை ஆசிரியராக பணி செய்கிறேன். QR கோடை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எங்கே போனாலும் QR கோடு. இப்போ ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனாலும் QR கோடு, பெட்ரோல் பங்க் போனால் QR கோடு, சின்ன பெட்டி கடைக்கு போனாலும் QR கோடு, ஜவுளிக்கு போனால் கடைக்கு போனாலும் QR கோடு, எல்லா இடத்துலையுமே QR கோடு பரவலாக வந்துருச்சு. QR கோடை பார்த்தீங்கன்னா மேலே 2 ஸ்கொயர் கொடுத்துருப்பாங்க, கீழே ஒரு ஸ்கொயர் கொடுத்துருப்பாங்க. எதுக்கு இந்த ஸ்கொயர்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அக்யூரஸியை இன்க்ரீஸ் பண்ணி காமிக்கும், நல்லா துல்லியமாக காமிக்கும். அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்டோட டெக்ஸ்ட் புக்கில் பொருளடக்கத்துக்கு கீழே QR கோடு கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாட தலைப்பு டைட்டிலுக்கு பக்கத்தில் ஒரு QR கொடுத்துருப்பாங்க. இந்த QR கோடு எதுக்குன்னா இந்த பாட சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் இந்த QR கோடில் போய் இப்போ பார்க்கலாம். சைடு ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க. இந்த சைடு ஹெட்டிங்கில் QR கோடு எதுக்கு, இதை ஃபுல்லாகவே நல்லாவே இதில் தெரியும். அதுக்கடுத்து பாடம் முடிகிற இடத்துல மதிப்பீடுக்கு பக்கத்தில் QR கோடு கொடுத்துருப்பாங்க. இதில் உள்ள வினாக்களுக்கெல்லாம் இதை நம்ம போய் QR கோடில் ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் ஹேண்ட்புக்கில் பார்த்தீங்கன்னா பொருளடக்கத்துக்கு கீழே 3 QR கோடு கொடுத்துருக்காங்க. பாடம் தலைப்புக்கு பக்கத்தில் QR கோடு கொடுத்துருப்பாங்க. ஒரு பாடம் டெக்ஸ்ட் புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரியை மெர்ஜ் பண்ணி டீச்சர்ஸ் ஹேண்ட்புக்கில் கொடுத்துருப்பாங்க. அங்கேயும் ஒரு QR கோடு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இதை ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா இந்த ஸ்டோரி ரீட் பண்ணி இதனுடைய விளக்கங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஸ்மார்ட் போர்ட்லேயும் நம்ம என்ன செய்யலாம், ஸ்கேன் பண்ணி QR கோடை ஸ்கேன் பண்ணி ஸ்மார்ட் போர்ட்லேயும் போய் பார்க்கலாம். LED டிவிலையுமே நம்ம ஓப்பன் பண்ணி இதை போய் QR கோடை ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். மாணவர்கள் விரைவாக அந்த பாடம் சம்மந்தமானதை நல்லா அவங்களுக்கு போய் ரீச் ஆயிடுது, நல்லா புரிஞ்சுக்கிறது. நீங்களும் உங்கள் மாணவர்களுக்கு இந்த மாதிரி QR கோடை ஸ்கேன் பண்ணி காமிச்சு பயன்பெறுங்க. Thank you.